நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா டி நகர் போயிட்டுருக்கோம். ரோடு பார்த்திங்கன்னா பயங்கர காலியாக இருக்குது. போகி அன்னைக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இது எக்ஸாக்டாக எங்கன்னா வடபழனி. வடபழனி பிரிட்ஜ் எப்போவுமே டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. லாங் லீவுன்றதுனால எல்லாருமே ஃப்ரைடேவே பேக்கப் போல் சொந்த ஊருக்கு. டி நகர் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு பஜார் உள்ளே வந்தோன்னா இங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு fancy ஸ்டோர் இருக்குது. அதில் விலை ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால நான் இங்கே வந்து வாங்குவேன். இங்கே ஆக்சுவலி செவன் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கடையில் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு நான் கிளிப் வாங்குவேன். அதே கிளிப் வெளியில் இருக்க கடையில் எப்போவுமே கேர்ள்ஸ் நம்ம விசாரிப்போம் இல்லையா, அது போல் நான் விசாரிக்கும் போது இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபான்னு வாங்க. அதுலேருந்து அந்த கடை பக்கமே போகிறதில்ல. வேணும்னா இங்கே வந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறது. இந்த மாதிரி ப்ரெஸ் ஆன் நெயில்ஸ்லாம் நான் வைக்கணும்னு என் பையனுக்கு ரொம்ப ஆசை சின்ன வயசுல இருந்து. எப்போ கடைக்கு போனாலும் அதெல்லாம் வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லுவான். அது எழுபத்தொன்பது ரூபாய் எண்பது ரூபான்னு இருக்கிறதுனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு நெயில் பாலிஷே வாங்கிக்கலாம், வாங்கிட்டு கலர் கலராக நம்ம தேவைப்படும் போது ஒரு ஒரு கலர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வாங்க மாட்டேன். இந்த கடையில் நமக்கு எல்லாமே இருக்கும். கிளிப்பு, பேண்டு, அப்புறம் வந்து பர்ஃப்யூம் எல்லாமே கண்ணாப்பின்னான்னு நிறைய இருக்கும். எது வேணுமோ எடுத்துக்கலாம். எல்லாமே விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இங்கே. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் என்ன மாதிரி ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா டி நகர் போகணும், டி நகரில் ஷாப்பிங் பண்ணணும், ஆனால் கூட்டத்தில் நசுங்கக்கூடாது, ஆனால் எல்லாமே விலை கம்மியாக இருக்கணும், ஒரே கடையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணலாம். இந்த கடை கொலாபரேஷனோ ஸ்பான்சரோ எதுவுமே கிடையாது. நான் போனேன், எனக்கு பிடிச்சது, விலை எனக்கு எனக்கு ஓகேவாக இருந்தது, அதனால மட்டுமே நான் சொல்கிறேன். பேங்கிள்ஸ், நெக் செட் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இங்கே பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. இங்கே ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து நான் பார்த்தேன் இந்த மாதிரி செட்ஸு. இது six seventy four, eight fifty eight, இது எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் செட்டாக இருக்குது. நான் வந்து டெம்பிள் செட் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால நான் விட்டுட்டேன். அங்கேருந்து சரி கம்பலாவது பார்க்கலாம் அப்படின்னு இந்த சைடு வந்தோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கம்பலும் கம்மி பட்ஜெட்டில் இருந்தது. இந்த கம்பல் இப்போ நான் கையில் எடுத்தேன் இல்லைங்களா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் தான், அதனால நான் இதை வாங்கிட்டேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவு என்னால் எதெல்லாம் கவர் பண்ண முடியுமோ அந்த ஃபுட்டேஜ் மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணிட்டேன். எல்லாமே நம்ம வாங்கி முடிச்சிட்டோம். வாங்கி முடிச்சுட்டு பில்லும் போட்டாச்சு. இங்கே ஜிபே ஆப்ஷனும் இருக்குது. அது முடிச்சுட்டு நாங்கள் மொபைல் கேஸ் வாங்க வந்தோம். இங்கே ஒன் ஹவர்லேயே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க ஆர்டர் பண்ணது. இந்த கேஸில் இருக்க கேப்ஷன்ஸ் அதுக்கப்புறம் கலர் எல்லாமே கஸ்டமைஸ் தான். நமக்கு என்ன விருப்பமோ அதை கொடுத்துட்டு போனோன்னா maximum one to one and half ஹவர்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் மூணு கேஸ் வாங்கியிருந்தோம்.
ஓவரால் லுக் இப்படி தான் இருக்குது. டெம்பர் கிளாஸ் போட்டிருந்தோம், அது எயிட்டி ருபீஸ். இந்த அண்ணா தான் நமக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்து எது நாங்கள் சேனலில் போடுறதுக்கு தான் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு எடுத்ததுனால அவங்களோட கடையோட பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. fancy மொபைல்ஸ் கடையோட பேர். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.